அன்பு நண்பர்களே, குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட சில டிப்ஸ். குடிப்பழக்கத்தில் உள்ளவர்கள் முதலில் எந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்பதை அறிய வேண்டும். கெடுதி விளைவிக்கக்கூடிய நிலையிலா அல்லது கெடுதி விளைவிக்காத நிலையிலா அல்லது அதிக கெடுதி விளைவிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறீர்களா என்பதை அறிய வேண்டும். நீங்கள் எந்த அளவில் அதை எடுக்கிறீர்கள் என்பதை அறிய வேண்டும். அதை எழுதி கொள்ள வேண்டும். எந்த நாள், திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, எங்கே, யாரோடு எடுக்கிறீர்கள், எந்த அளவில் அதை எடுக்கிறீர்கள் என்பதை கால அட்டவணை போட்டு அதிலே எழுதி கொள்ள வேண்டும். இன்று மட்டும் குடிக்க மாட்டேன் என்றல்ல, எப்போதும் குடிக்க மாட்டேன் என்று தீர்மானம் எடுக்க வேண்டும். எப்போதும் குடிக்க மாட்டேன் என்று தீர்மானம் எடுப்பது நல்லது. ஆனால் அதை இன்றிலிருந்து கடைபிடிக்க முயற்சி செய்ய வேண்டும். உங்கள் கவலைகள், எண்ணங்களை குடும்பத்தோடு, நண்பர்களோடு பகிர்ந்து கொள்வதன் வழியாக குடியிலிருந்து விடுபடலாம். எந்த சந்தர்ப்பத்தில் குடிக்கிறேன் என்று கண்டறிந்து அத்தகைய சந்தர்ப்பங்களை தவிர்க்க வேண்டும். எடுத்துக்காட்டாக, தனிமையாக இருக்கும் பொழுது, விழாக்களின் போது, நண்பர்கள் கூடும் பொழுது, இதுபோன்ற தருணங்களில் எடுக்கின்றேனா என்று சிந்தித்து பார்த்து அத்தகைய சந்தர்ப்பங்களை தவிர்க்க வேண்டும். குடிக்கும் எண்ணம் வரும்போது அந்த எண்ணத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அதை திசை திருப்புங்கள். எடுத்துக்காட்டு, ஜூஸ் குடிப்பது, டீ காஃபி குடிப்பது, நண்பர்களோடு தொலைபேசியில் பேசுவது, உறவினர் வீட்டிற்கு செல்வது, சிறிது நேரம் நடப்பது, புத்தகம் வாசிப்பது, ஆடைகளை சுத்தம் செய்வது, வீட்டை சுத்தம் செய்வது, இசை கருவிகளை வாசிப்பது போன்ற காரியங்களை செய்வதன் வழியாக குடிக்கிற எண்ணத்தை திசை திருப்பலாம். நண்பர்கள் குடிக்க அழைக்கும் போது மறுப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். நண்பர்கள் அழைக்கும் போது அவர்களோடு சென்று குடிக்கவில்லை என்றால் நட்பு போய்விடும் என்று பயந்து குடிப்பழக்கத்திற்கு சிலர் ஆளாகின்றனர். நல்ல நண்பர்கள் உங்களை கட்டாயப்படுத்த மாட்டார்கள். உங்களுடைய நலனில் அக்கறை செலுத்துபவர்களாக அவர்கள் இருப்பார்கள். மிக முக்கியமாக, குடியிலிருந்து விடுபட வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்கள் எடுக்காத வரை எவராலும் உங்களை குடியிலிருந்து விடுவிக்க முடியாது. குடிப்பழக்கம் உங்களை மட்டுமல்ல, உங்கள் பரம்பரையை, தலைமுறையே அது சீரழித்துவிடும். என்னால் இதிலிருந்து விடுபட முடியும் என்று முதலில் நீங்கள் நம்ப வேண்டும். அப்பொழுது இது சாத்தியமாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனிடத்திலே இதற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிரார்த்தனை செய்வதற்கென்று சில நேரம் ஒதுக்க வேண்டும். நன்றி.